Hello friends, welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் வினாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் Ragi Kozhukattai எப்படி செய்கிறதுதான் பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதுக்கு நான் ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் 1 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கோங்க. நான் வீட்டிலேயே நல்ல பதமாக வறுத்த மாவு தான் எடுத்திருக்கேன். அதனால் ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்துக்கிட்டால் போதும். நீங்கள் கடையில் வாங்குகிற மாவாக இருந்தால் ஒரு 4-5 நிமிஷம் கைவிடாமல் வறுக்கணும். நல்லா சூடாகணும். வாசம் வர வரைக்கும், ராகியோட வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. மாவு நல்லா கை பொறுக்கிற சூடு வந்தோன்னே ஒரு பக்கம் நான் எடுத்து வச்சிடுறேன். இன்னொரு பக்கத்தில் ஒரு பேன் ஒன்று அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா சூடானோன்னு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்குன்னு தேங்காவை சேர்த்துக்கோங்க. தேங்காவையும் சேர்த்துட்டு நல்லா பொன் நிறமாகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது வாசமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த தேங்காய் வந்து அங்கங்கே கடிப்படும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தேங்காவை வந்து நல்லா துருவி 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இன்னொரு பக்கத்தில் பேன் ஒன்று வச்சு 3/4 கப் அளவுக்கு நல்ல வெல்லமாக சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு தண்ணி, வெல்லம் வந்து நல்லா கரையிற அளவுக்கு நல்லா சூடு பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே நல்லா சூடாக இருக்கட்டும். இன்னொரு பக்கத்தில் ராகி மாவில் நம்ம ஏற்கனவே பொரிச்சு வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கலாம். இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, அப்படி இல்லைன்னா உடச்ச கடலைன்னு சொல்லுவாங்க, அதை சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. எப்பயுமே இனிப்பு பதார்த்தம் செய்யும் போது கொஞ்சம் டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கணும். நம்ம இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க வெள்ளைப்பாகை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நான் எல்லா வெள்ளைப்பாகையும் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தோன்னே நம்ம கொழுக்கட்டைகளாக பிடிச்சிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கொழுக்கட்டைகளை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். பிடி கொழுக்கட்டையோட ஸ்பெஷலே என்னன்னா, நம்ம ஒவ்வொரு கொழுக்கட்டையும் பிடிக்கும் போதும் நம்ம என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அவ்வளவுத்தையும் நம்ம விநாயகர் பெருமானை நினச்சி நம்ம இந்த கொழுக்கட்டையை பிடிக்கணும். அப்படி பிடிச்சு நம்ம அவருக்கு வைக்கும்போது நம்மளோட வேண்டுதல் அனைத்தையும் அவர் நிறைவேற்றுவார். இதே மாதிரி நல்லா உருண்டைகளாக உருட்டி 4 விரலையும் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நம்ம எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துடலாம். இட்லி கொப்பரையில் தண்ணி நல்லா கொதிக்குது. இட்லி தட்டை வச்சுட்டு நல்லா நெய் பூசி வச்சுருக்கேன். அதில் கொழுக்கட்டைகள்லாம் நம்ம அடுக்கி வச்சிடலாம். எல்லாத்தையும் வச்சுட்டு மூடியை போட்டு 25 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். மணக்க மணக்க ராகி பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு.
இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ராகி பிடி கொழுக்கட்டை செஞ்சு விநாயகர் பெருமானோட அருள் பெற வேண்டும்னு நான் மனமார்ந்த வேண்டிக்கிறேன். அதே நேரத்தில் உங்களோட சப்போர்ட் நம்ம சேனலுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க, சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.